நடந்துட்டு இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சிடும். முடிச்சிடும். ஆ.
தித்திக்கும் தென் தமிழ் திகட்டட்டும் முத்தமிழ் என்று இங்கு கூடியிருக்கும் என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தோழர் தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகின்றேன்.
இல்லை, முடிஞ்சிடும் முடிஞ்சிடும், வேண்டாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சிடும்.
ஒலிம்பிக் தங்கம் வெறும் கனவா? நான் இங்கு பேச வந்தது கருத்துக்களை அல்ல, கடமையை பேச வந்துள்ளேன், தட்டி கேட்க வந்துள்ளேன். ஏன் மறந்தீர்கள் நம் கடமையை என்று? நம் தேசத்தின் முதல் ஒலிம்பிக் வீரர் யார் தெரியுமா? நார்மன் பிரிட்சர்ட். உலக வரைபடத்தில் ஒரு புள்ளியாய் தெரிந்த நாடு அன்று சரித்திரம் படைத்தது. ஆம், ஒரே நாளில் இரண்டு வெள்ளி பதக்கங்களை வென்றோம். அன்று நாம் அடிமை தலையில் இருந்து மீண்டு வந்து வென்றோம். இன்று நாம் சுதந்திர பாரதத்தில் இருக்கின்றோம். இருந்த பொழுதும் ஒரு தங்கம் கூட நம்மால் வெல்ல முடியவில்லை. நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் தொகை இருக்கின்றது. உலகிலேயே அதிகபட்ச இளைஞர்கள் கொண்ட நாடு நம் நாடு. இருந்த பொழுதும் ஒரு தங்கம் கூட நம்மால் வெல்ல முடியவில்லை. உசைன் போல்ட் என்ற பெயரை அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மொத்தம் எட்டு முறை தங்கம் மட்டும் வென்று ஜமைக்கா என்ற நாட்டையே சிம்மாசனத்தில் அமர வைத்த சிம்ம சொப்பனவாதி. சரி, நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் தொகை, ஒரு தங்கம் கூட வெல்லவில்லை. இதற்கு காரணம் என்ன? நான் சொல்கிறேன். நம் நாட்டின் தேசிய விளையாட்டு எது தெரியுமா? ஹாக்கி. ஆனால் நாம் அனைவரும் விரும்பி பார்ப்பது மட்டையையும் பந்தையும் வைத்து விளையாடும் கிரிக்கெட்டை. நான் சொல்வதை சற்று சிந்தியுங்கள். சச்சின் டெண்டுல்கரிடம் மட்டையை கொடுப்பதற்கு பதிலாக கால்பந்தை கொடுத்திருந்தால் என்னவாக இருந்திருப்பார்? இளையராஜாவிடம் இசைக்கருவிக்கு பதிலாக இயந்திரத்தை கொடுத்திருந்தால் என்ன நேர்ந்திருக்கும்? இதுதான் நம் நாட்டின் நிலை. நாம் நம் திறமைக்கு அங்கீகாரம் தேடவில்லை. அப்படி நாம் நம் திறமைக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடி இருந்திருந்தால் நம் நாடு எண்ண முடியாத அளவிற்கு பதக்கங்களை வென்று குவித்திருந்திருக்கும். நாமும் இன்று எட்டி கூட பார்க்க முடியாத எழுபத்தி ஓராவது இடத்தில் இருந்திருக்க மாட்டோம். வினேஷ் போகட் என்ற பெயரை அறிந்திருப்பீர்கள் அல்லவா? உலகில் யாராலும் வெல்ல முடியாத ஜப்பான் வீராங்கனையையும் வென்றுவிட்டு இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய போது தன் முடி கூட தனக்கு எதிராக மாறும் என்று உணர்ந்து அதையும் வெட்டி வீழ்த்தினார். ஆனாலும் நூறு கிராம் வித்தியாசத்தில் போட்டியிலிருந்து ஒதுக்கப்பட்டார். இருந்த போதும் அவர் துவண்டு விடவில்லையே. நாளை பெறப்போகும் வெற்றிக்காக இன்றே தோற்ற அடுத்த கணமே அடிக்கல் நாட்டினார். அப்படி இருக்க வேண்டும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சியே கை கண்ட தெய்வம் என்பதை நாம் உணர வேண்டும். நாம் பெறும் வெற்றி நமக்கான வெற்றி அல்ல, நம் தேசத்துக்கான வெற்றி என்பதை நாம் உணர வேண்டும். நம் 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 தேசத்திற்காக நாம் பெறும் வெற்றி அது வெறும் வெற்றி அல்ல, அது நம் உரிமை. நம் உரிமையை யாரும் நம்மிடமிருந்து தட்டி பறிக்க இயலாது. ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அதுவே லட்சியம். தங்க பதக்கம் என்பது இந்தியாவின் கனவு மட்டுமல்ல, அதுவே இந்தியாவின் லட்சியம். பேச வாய்ப்பளித்து பேச வைத்து அமைதி காத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் சிரம் தாழ்த்தி வணங்குவதே நல்ல பழக்கம், அதுவே என் வழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.